இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினைந்து முடிய. பாஸ்கா விழா தொடங்க இருந்தது. தாம் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை இயேசு அறிந்திருந்தார். உலகில் வாழ்ந்த தமக்குரியோர் மேல் அன்பு கொண்டிருந்த அவர் அவர்கள் மேல் இறுதி வரையும் அன்பு செலுத்தினார். இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை அலகை சீமோனின் மகனாகிய யூதாசு இஸ்காரியோத்தின் உள்ளத்தில் எழச் செய்திருந்தது. இரவு உணவு வேளையில் தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும், தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்பச் செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்கத் தொடங்கினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபோது அவர், ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது இன்னதென்று இப்போது உனக்கு புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார். பேதுரு அவரிடம், நீர் என் காலடிகளை கழுவ விட மாட்டேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, நான் உன் காலடிகளை கழுவாவிட்டால் என்னோடு உனக்கு பங்கு இல்லை என்றார். அப்போது சீமோன் பேதுரு, அப்படியானால் ஆண்டவரே, என் காலடிகளை மட்டுமல்ல, என் கைகளையும் தலையையும் கூட கழுவும் என்றார். இயேசு அவரிடம், குளித்து விட்டவர் தம் காலடிகளை மட்டும் கழுவினால் போதும், அவர் தூய்மையாகி விடுவார். நீங்களும் தூய்மையாயிருக்கிறீர்கள், ஆனாலும் அனைவரும் தூய்மையாயில்லை என்றார். தம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. எனவேதான் உங்களுள் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். அவருடைய காலடிகளை கழுவிய பின் இயேசு தம் மேலுடையை அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவர்களிடம் கூறியது, நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்று பெரிய வியாழன், ஆண்டவரின் இறுதி ரா உணவு thirupali. இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பணி குருத்துவத்தையும் நற்கருணையையும் ஏற்படுத்தினார். அன்பு கட்டளையை நமக்கு கொடுத்தார். இந்த இரவிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொள்ளுகிறார், கைது செய்யப்படுகிறார். இந்த இரவிலே நாம் சிறப்பாக நாம் நற்கருணை ஆண்டவர் முன்பாக அமர்ந்து ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். நற்கருணை ஆண்டவர் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி சொல்லவும், நம் ஆண்டவர் இயேசு நமக்காகப்பட்ட பாடுகளை நினைத்து அவருக்கு நன்றி சொல்லவும், இன்னுமாக நற்கருணையை ஏற்படுத்தி ஒவ்வொரு நாளும் உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை தேடி வரக்கூடிய ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல திருப்பலியின் வழியாக நற்கருணையை நமக்கு கொடுக்கக்கூடிய குருக்கள் ஒவ்வொருவருக்காகவும் இந்த நாளிலே நாம் நன்றி சொல்லுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு ஏற்படுத்திய பணி குருத்துவத்தின் வழியாக எத்தனையோ குருக்கள் நமக்கு ஆண்டவருடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நன்றியோடு இந்த நாளிலே நினைத்து பார்ப்போம். திருச்சபைக்காக, குருக்களுக்காக சிறப்பாக இந்த நாளிலே ஜெபம் செய்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குருத்துவத்தை ஏற்படுத்தி சீடர்களின் பாதங்களை கழுவி, என்னை போல நீங்களும் இப்படியாய் பணிவிடை புரிபவர்களாக தாழ்ச்சியோடு ஒருவர் மற்றவரின் பாதங்களை கழுவும் அளவிற்காய் பணி செய்யும்படியான அழைப்பை கொடுத்தார். இன்று குருத்துவத்தில் இந்த தாழ்ச்சி மேலோங்கி இருக்கிறதா, அல்லது அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒன்றாய் இருக்கிறதா?
என் அன்பு சகோதர சகோதரிகளை, குருக்கள் மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவருமே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி பாதங்களை கழுவி நான் பணிவிடை புரியவே வந்தேன் என்று சொன்னாரோ, நான் செய்வது போல நீங்களும் செய்ய வேண்டும் என்று நமக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறாரே, நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல தாழ்ச்சியோடு இருக்க நம்முடைய குடும்பத்திலே, நாம் பணி செய்யக்கூடிய இடங்களிலே, நாம் செல்லும் ஒவ்வொரு இடத்திலும் நம் ஆண்டவர் இயேசுவை போல நன்மை செய்யவும் தாழ்ச்சியோடு இருக்கவும் இந்த நாளிலே சிறப்பான அழைப்பை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். நற்கருணை ஆண்டவரை நாம் திருப்பலியின் வழியாக உட்கொள்ளுகின்றோமே, அந்த ஆண்டவர் எப்படி தன்னையே நமக்காக கொடுக்கிறாரோ அதுபோல நாமும் நம்மை முழுமையாக கையளிக்க, அர்ப்பணிக்க இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த புனித வாரத்தில் பெரிய வியாழன் அன்று நாம் நம்மை சிறப்பாக சரி செய்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். தாழ்ச்சி நிறைந்தவர்களாக நம்மையே நம் குடும்பத்திற்காய், இந்த சமூகத்திற்காய், திருச்சபைக்காய் முழுமையாய் அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த வாழ்க்கையிலே கடந்த நாட்களில் ஒருவேளை நற்கருணையை பெற்றுக்கொண்ட நாம் தாழ்ச்சி இல்லாமல் இருந்திருக்கலாம். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை நாம் தவறாய் பயன்படுத்தி இருக்கலாம். பிறரை அடக்கி ஆண்டு இருக்கலாம், செருக்குற்றோராய் இருந்திருக்கலாம். இந்த நாளிலே மனம் மாறுவோம், ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம். இதோ ஆண்டவர் இயேசு நமக்காக கைது செய்யப்பட்டார். எந்த குற்றமும் அறியாதவர் நமக்காக தண்டிக்கப்பட்டார். அவர் முழுமையாக தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னை கையளித்தார். நாமும் மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு நம்மோடு இருப்பவர்களுக்காய் நம்மை முழுமையாக கையளிக்க ஆசைப்படுவோம். இதோ இந்த நாளிலே ஒருவர் மற்றவரை அன்பு செய்யும்படியான அன்பு கட்டளையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் சக மனிதர்களை அன்பு செய்கிறோமா, அல்லது கோபத்தோடும் வெறுப்போடும் பகை உணர்வோடும் பழிவாங்கும் எண்ணத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புதிய கட்டளையை, அன்பு செலுத்தும்படியான ஒரு கட்டளையை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நாம் அன்பு செய்வோம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே பவுலடியார் இந்த அன்பை குறித்து நமக்கு மிக தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிறார்.
நாம் அற்புதங்களை அதிசயங்களை செய்யக்கூடிய வல்லமையானவராய் இருந்தாலும் கூட நம்மிடத்தில் அன்பு இல்லை என்று சொன்னால் நாம் ஒன்றுமே இல்லை. எனவே எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையிலே அன்பு தேவை. எனவே அன்பு நிறைந்தவர்களாய் பேர் இரக்கம் கொண்டவர்களாய் இருக்க இந்த நாளிலே சிறப்பாக நாம் ஜெபிப்போம். கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாய் இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி நற்கருணையை ஏற்படுத்தி தந்த எங்கள் அன்பு ஆண்டவரே இயேசுவே, இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று சொல்லி thirupali கொண்டாடச் சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே தொடும், நீரே ஆசீர்வதியும் ஆண்டவரே இயேசுவே. நீர் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த குருத்துவத்திற்காய் நற்கருணைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் என்னாலும் உம்முடைய அருள் ஆசீர்வாதத்திற்கு உகந்த பிள்ளைகளாய் வாழும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே இயேசுவை போல உம்மை போல தாழ்ச்சியோடு நாங்கள் இருக்க, பணிவிடை புரிய, இரக்க குணத்தோடு இருக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் குடிபோதை அடிமைத்தனங்களினால் கடன் பிரச்சனைகளினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்வீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும் ஆண்டவரே இயேசுவே. இதோ வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லா விதமான தடைகளையும் தாண்டி அவர்கள் விரும்பியபடி வெளிநாடு செல்ல நீர் ஆசீர்வதிப்பீராக. திருமண காரியங்களுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மகிழ்ச்சியான செய்தியை பெற்றுக்கொள்வார்களாக ஆண்டவரே. இதோ குழந்தை செல்வத்திற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவில் அவர்கள் விரும்பும்படியான குழந்தை செல்வத்தை பெற்றுக்கொள்ள செய்வீராக. உம்முடைய மேலான இரக்கம் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. உம்மை போல நாங்கள் தாழ்ச்சியோடு பணிவிடை புரியக்கூடியவர்களாய் இருக்கும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய பேராசை, ஆணவம், செருக்கு எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு ஆண்டவரே எங்களுடைய உள்ளத்தில் உம்முடைய அன்பை நிரப்ப வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.